வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்னைக்கு காலையிலே வழக்கம் போல் வெளியே வந்து பார்த்தா ரொம்ப சில்லாக இருந்தது. ராக்ஸி எப்போவுமே வெளியே தான் படுக்கும், கூட்டில் போட்டால் அதுக்கு பிடிக்காது. அதனால் இந்த உட்காந்துருக்கிற இடம் தான் அதோட இடம். காலையில் பார்த்தா தண்ணி தொட்டி ஃபுல்லாக தண்ணி நிரம்பி வழிஞ்சிட்ருக்குது. ஏன்னா மிளகா தோட்டத்துக்கு தண்ணி போடுவோம் அடுத்த நாள். வெயில் இப்போ கொஞ்சம் அதிகமாக அடிக்குது, அதனால் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும், இல்லைன்னா செடியெல்லாம் வாடி போயிடும். தண்ணி ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்து வாத்தெல்லாம் நல்லா குஷியாக குளிக்க வந்துருச்சு, எல்லாம் நல்லா குளிக்குது பாருங்கள். காலையில் 7 மணி ஆனால் வேலை செய்கிறவங்கெல்லாம் ஒரு ஒருத்தராக வருவாங்க. லேடிஸ் வந்து 7:30 மணிக்கு வருவாங்க, ஜென்ஸ் வந்து 7 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. காலையில் வந்த உடனே முதல்ல வாசலை கூட்ட சொன்னேன். பார்த்திங்கன்னா காஞ்ச இலலாம் நிறைய கொட்டி இருக்குது, ஒரே குப்பை மாதிரி இருந்துச்சு. அதனால் முதல் வேலையாக வெயிலுக்கு முன்னாடி இதை கூட்டி தள்ளிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாம். வீட்டுக்கு முன் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆர்ச் மாதிரி ஒரு கொடி ஏற்றிருப்போம், நிறைய பூ பூக்கும் அழகாக. இப்போ ஏப்ரலில் ஃபுல்லாக பூ பூக்கும். அதை கொஞ்சம் இழுத்து கட்ட சொன்னோம், அதை கட்டிகிட்ருக்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பின்பக்கம் போனால் வீட்டுக்கு பின்பக்கத்தில் ஒரே காடாயிடுச்சு. மழைனால அந்த பக்கம் ஆள் போவே இல்லை. இப்போ போய் பார்த்தா ஃபுல்லாக காடு, அதெல்லாம் க்ளீன் பண்ண சொன்னோம். பார்த்திங்கன்னா அந்த ஓரத்துலலாம் புல் முளைச்சிருக்கும், எல்லாத்தையும் சுரண்டிட்டு நல்லா புல்லை வெட்டி சுத்தம் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா இந்த ஏரியாலலாம் பாம்புங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் எவ்வளோ க்ளீனாக வைக்கிறோமோ அவ்வளோ நல்லது. மழை நேரத்தில் சுத்தம் பண்ண முடியல, அதனால தான் இப்படி ஆயிடுது. இல்லைன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருவோம். மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இதை கண்டுக்காமல் விட்டுட்டோன்னா அவ்வளோதான், ஃபுல் காடாகிடும். முள் செடி ஃபுல்லாக கொடியெல்லாம் படர்ந்து அப்படியே மூடிடும். அந்த இடத்துக்குள்ளேயே நம்மளால் போக முடியாத அளவுக்கு ஆகிடும். அதனால தான் சுத்தம் பண்ணிகிட்ருக்கோம். ராக்ஸியை இன்றைக்கி குளிக்க வைக்கலான்னு பார்த்தா நைஸாக பெல்ட்டை அறுத்துட்டு ஓடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. அப்புறம் லன்ச் டைம் வந்துருச்சு. 1:30 மணிக்கு சாப்பிடுவோம். சாப்பாடெலாம் ரெடி பண்ணி டேபிளுக்கு எல்லாம் வச்சாச்சு. என்னோடய மாமியார் தான் சமைப்பாங்க, அவங்க ஃபாஸ்ட்டாக சமைச்சி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் லஞ்சை முடிச்சுட்டு 3 மணியோட வேலை முடிஞ்சிடும், எல்லோரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. அவ்வளோதான் மக்களே. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எங்கே போகிறேன்னா வீட்டுக்கு பின்னாடி அப்படியே கீழே இறங்குனா வாழைத்தார் ஒன்று முத்தி இருக்குது. நாங்கள் வாழைக்காய் அதை வெட்டிட்டு அப்படியே ஒரு தண்டை எடுத்துகிட்டு வந்துடலாம், அதுக்கு தான் போயிட்டுருக்குறேன்.
மரம் சாஞ்சிச்சு, ஆனால் காய் இருக்குது. வாழைக்காய் நல்லா தூக்கி நிறுத்தலாம். அதை அங்கே ஒன்று இருக்குது. அவ்வளோதான். இப்போ மரத்தை சுத்தம் பண்ணிட்டு வெட்டி எடுத்துட்டு போயிடலாம். அவ்வளோதான். தண்டு எடுக்கிறோம் அதில். அப்படியே நாங்கள் வாழை மரம் வெட்டும் போது தான் தண்டு எடுப்போம். அதுவும் மற்ற வாழை மரத்துலலாம் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி மரத்துலேருந்து எடுக்கலாம். தூரத்தில் தெரிகிற மலை நம்ம மலை தான், கொழுந்து மலை. அங்கே வந்து ஒரு வாட்டி போயிருப்பேன், அதுக்கப்புறம் போகல. திரும்ப மேலே போனேன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம போகலாம்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் மக்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.